வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் Recursive function பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராம் factorial நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கான ப்ரோக்ராம். ஒரு நம்பருக்கான factorial அப்படின்றது 1லேருந்து அந்த நம்பர் வரைக்குமான வேல்யூஸ் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி கிடைக்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் 5 factorial அப்படின்றது 1 star 2 star 3 star 4 star 5. இப்போ 1 into 2 2, 2 into 3 6, 6 into 4 24, 24 into 5 120. இதுதான் 5 ஃபேக்டோரியலுக்கான ஆன்சர். இதை எப்படி வந்து ப்ரோக்ராமில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே ஐங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். லூப்பை ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஃபேக்ட் is equal to 1ங்கிறது நமக்கு ஆன்சருக்காக இனிஷியேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்பர் அப்படின்றது இன்னொரு வேரியபிள் இன்புட் வாங்குறதுக்காக இங்கே நம்பரில் இன்புட் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா I is equal to 1, I less than or equal to number அப்படின்னு ஃபார் லூப்பில் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுக்குறப்ப இனிஷியலாக 1 எடுத்துக்கும். எது வரைக்கும் நமக்கு ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்பர் வரைக்கும், அது 1லேருந்து நம்பர் வரைக்கும் நமக்கு ரன் ஆகணும். அதுக்காக தான் இந்த மாதிரி கண்டிஷன் கொடுத்துருக்கேன். Next fact is equal to fact star I அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஃபேக்ட் இனிஷியலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 1ன்னு கொடுத்துருக்கோம். இங்கே ஐ வந்து இனிஷியலாக 1, அதனால் இது ரெண்டுமே மல்டிப்ளை ஆகி 1ன்னு போய் ஃபேக்டில் ஸ்டோர் ஆகும். இப்போ ஐ வந்து செகண்ட் டைம் இன்க்ரிமெண்ட் ஆகி லூப்பில் உள்ளே வரும். அப்போ இங்கே 2ன்னு இருக்கும். ஃபேக்ட் ஏற்கனவே 1 இருக்கனால 1 ஸ்டார் 2 நமக்கு ஆன்சர் வந்து இங்கே 2ன்னு ஸ்டோர் ஆகும். நெக்ஸ்ட் ஐ வேல்யூ 3ன்னு வரும். ஃபேக்ட் ஏற்கனவே 2ன்னு இருக்கனால 3 ஸ்டார் 2 நமக்கு ஆன்சர் வந்து 6 அப்படின்னு ஸ்டோர் ஆகும். அடுத்து ஐ 4ன்னு வரும். 6 into 4 24, 5 into வரும். 24 into 5 120 அப்படின்ற மாதிரி ஆன்சர் கிடைக்கும் நாம் 5ன்னு இன்புட் கொடுத்தா. ஓகே, இது வந்து நம்ம இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அதை ரன் பண்ணுறேன். ரன் பண்ணால் 5ன்னு இன்புட் கொடுக்குறேன். நமக்கு ஆன்சர் வந்து 120ன்னு கிடைக்குது. இதே வேறு நம்பர் நம்ம கொடுத்தும் பார்த்துக்கலாம். 4 அப்படின்றப்ப 24 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, இப்போ இதை எப்படி ரிகர்சிவ் கான்செப்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ரிகர்சிவ் அப்படின்றது என்னென்னா ஃபங்க்ஷன் கால் it self. ஒரு ஃபங்க்ஷன் அதவே இன்னொரு தடவை கால் பண்ணிக்கிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ரிகர்சிவ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இன்ட்டு factorial இது ஃபங்க்ஷனோட நேம், இதுக்குள்ளே இன்ட்டு வேல்யூ அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன் பேராமீட்டரா. If value double equal 0, அது 0 factorial அப்படின்றதும் 1 தான். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல ரிட்டன் 1 அப்படின்னு கொடுக்குறேன். அது வேல்யூ வந்து 0ன்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன பண்ணணும், 1ன்னு ரிட்டன் பண்ணணும் அப்படின்றது இந்த கண்டிஷனுக்கான கான்செப்ட். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும், return value star factorial of value -1 இப்படின்னு ரிட்டர்ன் பண்ணணும். இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ நம்ம இனிஷியலாக வேல்யூ அப்படின்றது 5 கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 5 ஸ்டார் factorial 4 அப்படின்றது நம்மளோட ஆன்சராக இருக்கும். கரெக்டாக? இப்போ என்னென்னா factorial 5 அப்படின்றப்ப உள்ள வந்து இங்கே செக் பண்ணுமா, வேல்யூ இனிஷியலாக 5 அப்படின்னு சொல்லி செக் பண்ணும். கண்டிப்பாக இல்லை, எல்ஸ் பார்ட்டுக்குள்ளே என்ட்ராகும். இங்கே 5 ஸ்டார் factorial ஆஃப் 4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இதுக்கு வந்து என்ன ஆன்சர் எழுதிடலாம், factorial 5க்கு 5 ஸ்டார் factorial ஆஃப் 4 அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். இப்போ factorial ஆஃப் 4ங்கிறப்ப அகைன் இந்த ஃபங்க்ஷன்லேயே என்ட்ராகும். மறுபடியும் இங்கே வந்து உள்ளே வரும், செக் பண்ணும், இல்லை எல்ஸ் பார்ட்டுக்கு வரும். இந்த இடத்துல factorial 4க்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 4 ஸ்டார் factorial ஆஃப் 3 அப்படின்றது லாஜிக். இங்கே 4 ஸ்டார் factorial ஆஃப் 3. அடுத்து factorial ஆஃப் 3க்கு 3 star factorial of 2, factorial 2க்கு 2 star factorial of 1 and 1க்கு 1 star factorial of 0. So நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 0ன்னு உள்ள என்ட்ரு ஆகிறப்ப என்ன வரும், ரிட்டன் 1ன்னு கிடச்சிரும். ஸோ அப்போ இங்கே factorial ஆஃப் 0 இந்த இடத்துல 1ன்னு கிடச்சிரும். இப்போ 5 star 4 star 3 star 2 star 1 star 1ங்கிறப்ப நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சரும் கிடச்சிரும். இதில் இந்த வேல்யூ இந்த ரிட்டர்னில் கிடச்சிரும். இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த ஃபார் லூப்புக்கு பதிலாக நாம் டிஃபைன் பண்ண அந்த ஃபங்க்ஷனை இங்கே எழுதுகிறோம். Fact is equal to factorial of நாம் கொடுக்குற இன்புட் நம்பர். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். 5 இங்கே 120 நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர். வேறு நம்பர் 7 6 நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.